திருவாசகம் ஐம்பத்தொன்று அச்சோப்பதிகம். முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை. முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை. பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம். பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட. சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட. அத்தன் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. அத்தன் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை. சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு. குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு. அறியும் வண்ணம் அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அறியும் வண்ணம் அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே. மையல் உற கடவேனை மாலாமே காத்தருளி. மையல் உற கடவேனை மாலாமே காத்தருளி. தையல் இடம் கொண்ட பிரான் தன்கழலே சேரும் வண்ணம். தையல் இடம் கொண்ட பிரான் தன்கழலே சேரும் வண்ணம். ஐயன் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஐயன் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே.
மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டு விழ கடவேனை. மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டு விழ கடவேனை. எண்ணம் இல்லா அன்பருளி என்னை ஆண்டிட்டு என்னையும் தன். எண்ணம் இல்லா அன்பருளி என்னை ஆண்டிட்டு என்னையும் தன். சுண்ண வெந்நீரு அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம். சுண்ண வெந்நீரு அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம். அண்ணல் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. அண்ணல் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு. நஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். நஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன். உஞ்சே நான் உடையானே அடியேனை வருக என்று. உஞ்சே நான் அடை உடையானே அடியேனை வருக என்று. அஞ்சேல் என்று அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. அஞ்சேல் என்று அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி. கொந்து குழல் கோள்வல்லையார் குவி குவிமுலை மேல் வீழ்வேனை. கொந்து குழல் கோள்வல்லையார் குவிமுலை மேல் வீழ்வேனை. பந்தம் மறுத்து எனையாண்டு பரிசர என் துரிசம் மறுத்து. பந்தம் மறுத்து எனையாண்டு பரிசர என் துரிசம் மறுத்து. அந்தம் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. அந்தம் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை. பையவே கொடுபோந்து பாசம் என்னும் தாழ்வுருவி. பையவே கொடுபோந்து பாசம் என்னும் தாழ்வுருவி. உய்யு நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை. உய்யு நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை. ஐயன் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஐயன் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பு என்னும் தடஞ்சுழியில் தடுமாறி. சாதல் பிறப்பு என்னும் தடஞ்சுழியில் தடுமாறி. காதலின் மிகு அணியிழையார் கலவியிலே விழுவேனை. காதலின் மிகு அணியிழையார் கலவியிலே விழுவேனை. மாது ஒரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம். மாது ஒரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம். ஆதி எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆதி எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை. மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான். மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான். மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான். நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த. நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த. அம்மை எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அம்மை எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம்.